அண்ணன் அவர்களின் மருமகன் புதுவடம் ஹலீம் அவர்களே ஹலீம் அவர்களின் வாழ்க்கை துணைவியும் அண்ணன் ஆதிதிராவன் அவர்களின் அருமை முதல்வியுமான டாக்டர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னணி தலைவர்களே கலைவேந்தன் அவர்களே அழகுவேந்தன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே திருமலவர் பள்ளியிட்ட கூத்த பொறுப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கருவுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காகவும் அவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவதற்காகவும் கரூரை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த தகவல் கிடைத்தது உடனடியாக நம்முடைய ஷெரீப் அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்டறிந்தேன் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தேன் இன்றைக்கு எழுப்பூரிலே இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறவிருக்கிற நடைபெற்றுக் கொண்டே இருக்கிற மேலாது விழாவில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிற சூழலில் புதுக்கோட்டைக்கு நான் நாளை வருகிறேன் ஆதிநாவிட அவர்களின் அறிவை மகளை சந்தித்து ஆறுதல் சொல்லுவேன் என்று நேற்று ஷெரீப் அவர்களிடத்திலே நான் கூறியிருந்தேன் அதன் பணியும் இன்றைக்கு திடவிட இந்த படத்திற்கு நிகழ்வை அன்பு இன்னவன் கே என் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார் உடனடி ஏற்பாடு இதனை அமல் கவிச்சுடன் கவிதை பித்தனவர்களும் அருள்வர் ஜெயராமன் அவர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவரோடு நான் அவர்களோடு இணைந்து அவனுக்கு இரங்கல் தெரிவிக்க இருக்கிறோம் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்க இருக்கிறோம் என்கிற அந்த துடிப்போடு ஓடி வந்தேன் இந்த முன்னால் இருக்கிறேன் ஆனால் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியும் கூட நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் உரையாற்ற வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆர்வம் இருந்தாலும் கூட ஒன்பதரை மணி விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும் இடையிலே இடுப்போம் நிகழ்ச்சி பங்கேற்க வேண்டும் என்கிற நெருக்கடியில் நேற்று நேரம் உரையாற்ற இயலாத ஒரு நிலையில் இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஆதிநாளர் அவர்களை கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் அறிவேன் கம்பீரமான தோற்றம் உள்ளவர் பார்த்த போதெல்லாம் கையை குலுக்கி தோலை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தியவர் குடியரசு கட்சியிலே நீண்ட காலம் பணியாற்றியவர் என்றாலும் இடையிலே சில காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இணைந்து பணியாற்றியவர் மின்வாரிய தொழிலாளர்களின் பிரச்சனைகளுக்காக மட்டுமின்றி ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் நலன்களுக்காகவும் சிந்தித்தவர் செயல்பட்டவர் பின்னர் அவர் மறுபடியும் குடியரசுக் கட்சியோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என குடியரசுக் கட்சியில் மீண்டும் இணைந்து பணியாற்றினார் ஆனாலும் அவர் மீது கொண்டிருந்த எந்த சேதமும் இல்லை என்னை அவர்களுடைய உடன்பரப்பாக ஏற்றுக்கொண்டு எப்போது போல் சந்திக்கும் போதெல்லாம் ஊக்கப்படுத்தியவர் அண்ணன் ஆதி திராவிடர் அவர்கள் அவர் மாற்றிக்கொண்டதும் நேரமும் நீல வண்ண ஆடை தோளிலே போர்த்தி இருப்பதும் அவருடைய அடையாளம் நீல வண்ணமும் கரும் இசையும் கம்பீரமானது என்று தனது பெயரின் மூலமாகவே மற்ற உணர்த்தியவர் ஆதித்ராவிட அவர்கள் அவருடைய ஒரே மகன் சத்தியவாணி அன்னை சத்தியவாணி மூத்தவர்களின் நினைவாகத்தான் அந்த பெயரை அவர் சூட்டியிருக்கிறார் இங்கே நன்றி பெருக்கோடு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அண்ணன் ஆதிநாவிடர் அவர்களை இழந்து வாடுகிற மருத்துவர் சத்யவாணி அவர்களுக்கும் அவருடைய இணைவாய் புதுமடம் அலீம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது ஆழ்த்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய திருவுடலை இந்த அலுவலகத்திலேயே வைத்து பொதுமக்களின் பார்வைக்கு வைத்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற ஒரு ஏற்பாட்டை செய்த கே எம் ஷெரீப் அவர்கள் இன்றைக்கு இந்த அலுவலகத்திலேயே அவருடைய திருவுருவப்படத்தையும் திறந்து வைக்க முன்வந்திருக்கிறார் என்பது அவரின் தலைவருக்கு ஆதிராவிர் அவர்கள் மீது மதிப்பும் பஞ்சுதலும் கொண்டிருந்தார் என்பதை நமக்கு உணர்ந்துகிறது கே எந்த ஷெரீப் அவர்கள் காங்ஷராம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு மாயாவதி அம்மையாரின் தலைவராக ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர் அரசியலை பொதுமக்களே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு பகுஜன் சமாஜ் கட்சியில் மாநில தலைமை பொறுப்பை ஏற்று பணியாற்றியவர் என்பதை நாம் அறிவோம் அந்த புரிதல் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளோடும் ஒரு இணக்கமான உறவை அவர் வேண்டுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் அதே பரந்த பார்வை அதன் ஆதித்ராவிடம் அவர்களுக்கு நாம் உரிய வீரவணக்கத்தை செலுத்த வேண்டும் என்கிற இந்த அணுகுமுறை அந்த வகையிலே நான் இந்த நினைவேந்த கூட்டத்தில் வீரவணக்க நிகழ்வில் கே என் ஷெரீஸ் அவர்களையும் நன்றியோடு பாராட்டுகிறேன் இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி மறைந்த அந்த ஆதிராவிட அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன்